இந்த அற்புதமான இந்த புதிய மாதத்திற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நிச்சயமாகவே கடந்த 6 மாதங்கள் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்து இந்த 7வது மாதத்தை காண தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். அந்த நல்ல தயவுகளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகிறது என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கலாம். இந்த புதிய மாதத்திற்காக தேவ சமூகத்திலே காத்திருந்த போது தேவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்த வார்த்தை ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆசேருடைய ஆகாரம் கொழுமையாயிருக்கும், ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை அவன் தருவான். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திற்காக தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்த போது ஆண்டவர் இந்த மாதத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, கொழுமை, ஒரு கொழுமையான ஒரு ஆசீர்வாதங்கள். ஆசேருடைய ஆகாரம் கொழுமையாயிருக்கும் என்று கர்த்தர் சொன்னார். கடந்த மாதங்களிலே அநேக வறண்ட நிலைமைகள், தோல்வியின் அனுபவங்கள், மன விரக்திகளில் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த புதிய மாதத்தை சொல்லுகிறார், நான் கொழுமையை நான் தருவேன். எதிலெல்லாம் கொழுமையை தருவாராம்? ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு கொழுமை, சரீர சுகத்துல ஒரு கொழுமை, பொருளாதாரத்தில் ஒரு கொழுமை, நல்ல ஒரு கனத்தை கொடுத்த ஒரு கொழுமை, இப்படி சகல கொழுமையை கொடுத்து ஆண்டவர் நடத்துவார். ராஜாக்களுக்கு வேண்டிய ருசிகரமான வர்த்தகங்களை தருவான் எழுதப்பட்டிருக்கு. ஆமென். மகிமையான ருசியான ஒரு வாழ்வை அநேகருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாட்களிலே நம்ம எல்லாரும் கட்டளையிடுவாராக. என்னுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஒரு கசந்த மாறாவா இருக்கிறதே என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில ருசிகரமாய் அநேகருக்கு இருக்கும்படி தேவன் உங்களை ஆசீர்வதித்து இந்த மாதத்தில் வழி நடத்துவார். ஆகவே இந்த வசனத்தை சொல்லி ஒவ்வொரு நாட்களும் தேவ சமூகத்தில் ஜெபித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.